ஹாய் மக்களே, இது கட்டுத்தர series part one. Series start பண்ணும்போதே மாடுகளோட மைண்ட் வாய்ஸை கேட்டுட்டேன். என்னது மாடுகளோட மைண்ட் வாய்ஸா? அட ஆமாங்க அக்கா, எங்களை வச்சு ஏதோ சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்கள் பேர் என்னன்னு தெரியாமல் விட்டா மக்களுக்கு எங்களை எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு ஒரு ஆளாக அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. இவ பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளை, நம்ம கட்டுத்தரையில் கொடுக்க மாட்டா தொல்லை. இவங்க பேர் பார்த்தீங்கன்னா சீத்து, ஆனால் எப்போவுமே நம்ம கட்டுத்தரைக்கு சமத்து. இவ பேர் சோனியா, எப்போ பார்த்தாலும் சாப்பிடுவா தீனியா. இவ பேர் பொம்மி, இவளுக்கு பார்த்தீங்கன்னா பார்வை கொஞ்சம் கம்மி. இவ பேர் சரசு, இவ கட்டுத்தரைக்கு கொஞ்சம் புதுசு. இவ பேர் செவலை, இவளை பிடிச்சி கட்டுறதே நம்ம கட்டுத்தரையில் பார்த்தீங்கன்னா பெரிய கவலை. இவ பேர் ராதியா, கட்டுத்தரையில் எப்போவுமே இருப்பா கோவக்காரியா. இவங்க தாங்க நம்ம கட்டுத்தரை சீரீஸோட உறுப்பினர்கள். இவங்க ரீசெண்டாக போட்ட குட்டிகள், அப்புறம் முன்னாடியே போட்ட மூத்த குட்டிகள்லாம் இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் அடுத்தடுத்த சீரீஸில் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டுத்தரை சீரீஸ் பார்ட் டூ வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.